மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மாணவர்களின் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் தபால்தலை மற்றும் நாணயங்களை கொண்டு ஒரு பக்க அளவில் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற படைப்புகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மதுரை காமராஜர் சாலையில் உள்ள சௌராஷ்டிரா ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தபால் தலை மற்றும் நாணயங்கள் சேகரிப்பு சங்கத்தின் சார்பில் நான்காம் ஆண்டிற்கான தபால் தலைகளை கொண்டு ஒரு பக்க அளவில் சமூக சீர்திருத்தம் மற்றும் பல்வேறு விழிப்புணர்வுகளின் தலைப்புகளில் மாணவர்களுக்கான கட்டுரை கண்காட்சி நடைபெற்றது. இதில் முப்பதுக்கு மேற்பட்ட மாணவர்களின் படைப்புகளை ஆய்வு செய்து சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் தமிழகம் முழுவதும் இருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட தபால் தலை மற்றும் நாணயங்கள் சேகரிப்பு ஆர்வலர் கள் கலந்து கொண்டு தங்களது சேகரிப்புகளை காட்சிப்படுத்தினர். கைபேசியில் மூழ்கிக் கிடக்கும் மாணவர்களை கடிதம் எழுதுதல் மற்றும் கடிதங்களை அனுப்பும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இது நடத்தப்படுவதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். மேலும் அஞ்சல் துறை மிகுந்த ஒத்துழைப்பு அளித்ததாகவும் அவர்கள் சார்பில் டெல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்று மதுரையைச் சேர்ந்த ஏழு நபர்கள் பரிசு வென்றுள்ளதாகவும் தெரிவித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
என் பேர் மாதவன். நான் த மதுரை அஞ்சல் தலை நாணயங்கள் சேகரிப்பு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கேன். க கடந்த பதினெட்டு வருஷமா இருக்கேன். இந்த சங்கம் வந்து ரெண்டாயிரத்தி ஆ ஆறில் தொடங்கப்பட்டது. இன்ன வரைக்கும் கண்டினியூவாக மாதம் மாதம் தேர்ட் சண்டே நாங்கள் மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம். இந்த மீட்டிங்கில் வந்து நாங்கள் குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணி நிறைய ஸ்டாம்ப் ஆக்டிவிட்டீஸ்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுவே நாணயங்களும் அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு தேவைப்படுதோ அந்த திங்ஸ்லாம் நாங்கள் கொடுத்து ஃப்ரீயாகவே கொடுத்து ஊக்கப்படுத்தி நாங்கள் ஒரு சிறப்பாக ஒரு சங்கம் செயல்பட்டு இருக்கு. இந்தியாவில் வந்து நிறைய சங்கங்கள் இது மாதிரி இருக்கு. நானும் நிறைய சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறேன். இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு இந்த மதுரையில் இருக்க சங்கம் வந்து ரொம்ப சிறப்பாக தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரொம்ப மையப்படுத்தி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்காக நாங்கள் என்ன செஞ்சிரோம்னா, அவங்களோட ஸ்டாம்ப் கலெக்ஷனோட இது திறனை வளர்க்கணுங்கிறதுக்காக நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், அவங்களுக்கு காம்படிஷன் அப்பப்போ நாங்கள் நடத்துவோம். அது மாதிரி நாங்கள் இது வரைக்கும் நிறைய காம்படிஷன் நடத்திருக்கோம். நிறைய ஸ்கூல் காலேஜஸ்ல எல்லாம் எஜுகேஷன்லாம் நாங்கள் போய் கண்டினியூவாக நடத்தியிருக்கோம். இந்த தடவை நாங்கள் வந்து என்ன செஞ்சிருக்கோம், ஃபோர்த்து பிலாட்லிக் எஜுகேஷன் சொல்லிட்டு, அதாவது ஸ்டாம்ப் எஜுகேஷன் குழந்தைங்களுக்காக சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எஜுகேஷன் நடத்திருக்கோம். ஒரே ஷீட்ல ஒரு சப்ஜெக்டை கொடுத்து அவங்களா அவங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டை இது பண்ணி அவங்க எஜுகேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கு எவாலுவேட் பண்றதுக்குன்னு ஒருத்தர் பிலாட்லிஸ்ட் ஒருத்தர் தஞ்சாவூர்ல இருந்து காசிநாத்னு ஒருத்தர் வந்திருக்காரு. அவங்க எவாலுவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல யாரு நல்லா பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பிரைஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லாம் கலந்துக்கிட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிஃப்ட் இது மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். இது வந்து எங்க சங்கம் வந்து இவ்வளவு சிறப்பாக செயல்படுறதுக்கு காரணம் வந்து என்னன்னா, எங்க சங்க உறுப்பினர் எல்லாருமே ஒரு ஒத்துழைப்பா இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி இது பண்ணாலும் நிறைய டொனேஷன்ஸ் எல்லாம் கொடுத்து இது பண்றாங்க. இது வந்து நான் ப்ராஃபிட் இதுதான் ஒரு அசோசியேஷன். நிறைய இந்த அசோசியேஷன்ல வந்து மெம்பர்ஸ் பாத்தீங்கன்னா எப்பயும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் மீட்டிங்ல வந்து கலந்துக்குவாங்க. இது மாதிரி ஒரு கண்டினியூவா ஒரு சிறப்பா செயல்பட்டு இருக்கு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.